வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தற்பொழுது கூட்டணி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கப் போகிறார். பாரதிய ஜனதா தனது அதிமுகவுடன் இருக்கும் உறவை விட விஜயை நம்புகிறது. ஏனென்றால் புதுச்சேரி, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா உட்பட சவுத் ஜோனில் விஜய்க்கு நல்ல ஒரு வரவேற்பும் அறிமுகம் இருக்கிறது. அதை ஓட்டாக மாட்டுகின்ற தன்மை பிஜேபிக்கு இருக்கிறது. ஒரு முக்கிய லீடராக உதாரணமாக அமித்ஷா அவர்கள், மாண்புமிகு மோடி அவர்கள், ஒரு வானதி சீனிவாசன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், அவர்கள் நன்கு அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். மாண்புமிகு ரங்கசாமி அவர்கள், கனிமொழி அவர்கள், ஸ்டாலின், அதை போன்ற ஒரு இந்த 5 மாநிலம் அறியக்கூடிய ஒரு நபராக விஜய் இருக்கிறார். அதை பயன்படுத்த நினைக்கிறது. விஜயுடன் ஒரு கூட்டணி அமைப்பதன் மூலம் எத்தனை மாநிலங்களையும் தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்த முடியும். தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஆட்சி கூட்டணியில் இருக்கிறது, புதுச்சேரியில் கூட்டணியில் இருக்கிறது, கேரளாவில் வளர்ந்து வருகிறது, தமிழகத்திலும் வளர்ந்து வருகிறது, கர்நாடகத்தில் ஆட்சியை இழந்திருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் சற்று பல டானிக் போன்று இது ஒரு டானிக்காக இருக்கும் என்று பல்வேறு காரணிகளை அலசி ஆராய்ந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும், மாண்புமிகு மோடி அவர்களும், திரு அண்ணாமலை அவர்களும், எல் முருகன் அவர்களும், தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அவர்களும், நயினார் நாகேந்திரன் அவர்களும், வானதி சீனிவாசன் அவர்களும், பல்வேறு தரப்பினர் இதை நிர்மலா சீதாராமன் மத்திய நிதி அமைச்சர் அவர்களும் திட்டம் போட்டு விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைக்கிறார்கள். இது 41 பேர் படுகொலை சம்பந்தமானது. இது ஒரு இயல்பான ஒரு இயற்கையான ஒன்று. அது அதற்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. மேலும் சென்சார் போர்டு மூலமாக நடக்கின்ற ஜனநாயகன் அதுவும் ஒரு அதிகபட்சமான அது பாரதிய ஜனதா சம்பந்தம் இல்லை என்றே தோன்றுகிறது. இயல்பாகவே எல்லா ஒரு ஆள் இறந்தால் கூட அதற்கு விசாரணை, ஒரு ரசிகர் விசாரணைக்கு கூட ஆந்திராவில் மிகப்பெரிய கைது கூட செய்தார்கள். அதை போன்று இது 41 பேர் இறந்திருக்கிறார்கள். அது சட்டப்படியான நடவடிக்கை தொடர்கிறது. இதற்கும் தேசிய தலைமைக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை Pondicherry king news இன் கணக்கு. விரைவில் பொங்கல் கழித்து இந்த மாத இறுதிக்குள் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களும் மாண்புமிகு மோடி அவர்களும் ஒன்றாக இணைந்து ஒரு பொதுக்கூட்டம் பேசும் அளவிற்கு கூட்டணி மலரும். இதன் மூலம் பாரதிய ஜனதாவினுடைய சற்று முகத்தை மாற்றவும் அதனுடைய வலிமையை எந்த வகையிலும், உதாரணமாக பாரதிய ஜனதா பல்வேறு வகையான திட்டங்களை எடுத்துள்ளது. கடவுள் முருகனை நம்புகிறது, எங்கள் மூதாதையர் முருகனை. சமயம் சார்ந்து மதம் சமயம் சிறு சிறு இப்பொழுது கூட பொங்கல் திருவிழாவை தமிழகம் முழுவதும் பாண்டிச்சேரி அனைத்து தமிழக கலாச்சாரத்தின் மூலமாகவும் பல்வேறு நகர்வுகளை நகர்த்தி அவ்வப்போது தமிழ் மீது ஆர்வமாக இருப்பதாக கூறியும் சிறுக சிறுக பாம்பின் விஷம் என்றால் கூட ஒரு ஒரு துணி தைக்கும் ஊசியின் முனையளவு விஷத்தை தினந்தோறும் ஒருவர் அருந்தலாம். அந்த பாம்பின் விஷத்தையே அருந்த முடியும். அப்படி போன்றுதான் சிறுக சிறுக தென்னிந்திய மக்களை மாற்றி தேசிய நீரோட்டத்தில் இணைப்பதற்காகவே பல்வேறு விதமான எந்த ஒரு சான்ஸையும் பாரதிய ஜனதா மிஸ் செய்யவில்லை. காங்கிரஸ் அப்படி இல்லை. தற்போது தரிகிட்டத்தனமாக திமுகவை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 22 ஆண்டுகள் வாழ்வை கொடுத்த திமுகவை மிகவும் மாண்புமிகு அப்பா அவர்களை கேவலப்படுத்தி விட்டு வெளியே வருகிறது. அதற்கு அதனுடைய அழிவு காலம் ஆரம்பமாக இருக்கிறது. இந்திய அளவில் பிரதமர் ராகுல் காந்தி என்று கூறிய ஒரே தலைவர் அப்பா ஸ்டாலின் அவர்கள்தான். அவனுடன் இருக்கும் சிதம்பரம் கூட பிரதமர் ராகுல் காந்தி இன்று வரை கார்கே கூறவில்லை, யாருமே கூறவில்லை. தனது தாயார் சோனியா காந்தி கூட தனது மகன் பிரதமர் என்று கூறவில்லை, தங்கை பிரியங்கா காந்தி கூட கூறவில்லை, மச்சான் அவர் கூட கூறவில்லை. ஆக ஒரு வெளியிலிருந்து ஒரு திராவிட இயக்கத்தில் இருந்து வலிமையாக கூறியவர் சோனியா காந்தி பிரதமர் என்று கூறியவரும் மாண்புமிகு கலைஞர் அவர்கள், அவரது வழிவந்த அப்பா அவர்களும் கூறினார். அவர்களை காலால் எட்டி உதைத்து விட்டார் ராகுல் காங்கிரஸ் தொண்டர்கள். இது அழி 1885 துவங்கப்பட்ட காங்கிரஸ் சுதந்திரம் பெற்றவனு காந்தியை கலைக்க சொன்னார். இப்பொழுது கலைய ஆரம்பித்து விட்டது. பாரதிய ஜனதா வலுவாக ஒன்ற பல்வேறு காரணிகளை பயன்படுத்தி இப்பொழுது விஜய் அவர்களை பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைக்கிறது. முதல் வேட்பாளராக விஜயும் கிட்டத்தட்ட ஒரு 60-70 இடங்களை பாரதிய ஜனதாவும் மற்ற இடங்களில் விஜய் அவர்களும் நின்று குறைந்தபட்ச எதிர்க்கட்சி அந்தஸ்தையாவது பெறும் அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை திமுக, விஜய், பாரதிய ஜனதா கூட்டணி என்ற அளவிலே மாறுவதற்கான பல்வேறு நிகழ்வுகளை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இந்த மாதம் 24ஆம் தேதி அல்லது 27ஆம் தேதிக்குள் மாபெரும் பாரதிய ஜனதா தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமையும். காங்கிரஸ் அதிமுகவோடு இணையும். திராவிட முன்னேற்றக் கழகம் சோலாக அப்பா அவர்கள் எலெக்ஷன் நிற்பார். தன்னுடைய செயல்பாட்டை முன்னிறுத்தி அவர் வெற்றி பெற அவர் நகர்வை நகர்த்துவார். சீமான் அவர்கள் தனித்தே இருப்பார். ஆக நான்கு முனை போட்டிதான். ஆனால் தேசிய கட்சியான காங்கிரஸ் அதிமுகவுடனும், தேசிய கட்சியான பாரதிய ஜனதா, ஐக்கிய ஜனதாதளம் போன்ற கட்சிகள் விஜய் அவர்களுடன், கம்யூனிஸ்ட் கட்சிகளுடன் திமுகவும் இந்த தேர்தல் மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். விரைவில் இந்த மாத இறுதியில் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் திரு விஜய் அவர்களும் ஒன்றாக இணைந்து கூட்டணி அமைக்க இருக்கிறார்கள். இது Pondicherry king news செய்தி.